தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை மேலூர் அருகே தேவர் சமூக இளைஞர் அடித்து கொலை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கடந்த பதினாறாம் தேதி மேலூர் புது சுக்காம்பட்டி கிராமத்தை சார்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சேகர் என்பவருடைய மகன் ராம் பிரசாத், வயது முப்பத்தி மூன்று. இவர் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது எதிர்த்தாற் போன்று நான்கு பேர் இரண்டு சக்கர வாகனத்தில் பயணித்து வந்தனர். இந்த இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறு மோதலில் முற்றியது. அந்த நான்கு பேர் இந்த பிரமலை கள்ளர் சமூகத்தை சார்ந்த ராம் பிரசாத்தை அடித்து காயப்படுத்தினர். இது கடந்த பதினாறாம் தேதி நடைபெற்றது. மருத்துவமனையில், மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை பலனின்றி அவர் இறந்து விட்டார். அவருடைய உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராடி வந்தனர். இந்த சூழ்நிலையில் அந்த பிரமலை கள்ளர் சமூகத்தை சார்ந்த ராம் பிரசாத் அவர்களை அடித்து கொலை செய்த அந்த நான்கு பேரும் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள், பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. தேவர் சமூகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயலாகும். பொதுவாக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இந்த மாதிரியான அடிதடி பிரச்சனைகளில் ஈடுபடுகிறார்கள். இது வரவேற்கத்தக்க ஒரு செயல் அல்ல. இது மிகவும் ஒரு கொடூரமான ஒரு செயலாகும். ஒரு அப்பாவி இளைஞர் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதற்காக நாங்கள் வக்காலத்து வாங்க விரும்பவில்லை. ஒரு அப்பாவி இளைஞர் அடித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ஆகவே சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். தமிழக காவல்துறை இந்த நான்கு கொலைகாளிகளை அவர்கள் மீது வழக்கு மட்டும் பதிவு செய்துள்ளது, இன்னும் கைது செய்யவில்லை. அவர்களை தேடி கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி தகுந்த தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.